ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சந்துக்களி, வேர்க்கடலை தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெல்லம் பாவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோங்க. ஒரு தட்டில் சந்துக்களி போட்டுன்னு பருப்பு போட்டுக்கலாம், கடலக்கொட்டை தூள் போட்டுக்கலாம்.
நான் ஊற்றுறேன் பாவு, பாவு நான் ஊற்றுறேன்.
அப்புறம் வெல்லம் பாவு ஊற்றிக்கலாம். வாங்க வாங்க சாப்பிட்டு பார்க்கலாங்களா? உங்கள் வீட்டில் செஞ்சுருந்தா நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.